தும்பிக்கை இல்லாத பிள்ளையாரை நன்னிலம் பூந்தோட்டம் அருகே உள்ள இதழை பதியில் காணலாம். இங்கு இவர் வலது காலை தொங்கவிட்டு இடது காலை மடித்து இடது கையை இடது கால் மீது வைத்து வலது கையை சற்று சாய்த்து அபயகரமாக விளங்குகிறார். விநாயக பெருமான் வீணை வாசிக்கும் காட்சியை நாம் பவானியில் காணலாம்.
மும்பையில் உள்ள மோர்காம் மயூரேஸ்வரர் கோவிலில் நந்திதேவரே விநாயகருக்கு வாகனமாக இருக்கிறார். vinayagar புல்லாங்குழல் வாசிக்கும் காட்சியை ஸ்ரீசைலத்தில் காணலாம். தேவக்கோட்டையில் உள்ள vinayagar காலில் சிலம்புடன் காட்சி தருகிறார். இவருக்கு சிலம்பணி vinayagar என்ற பெயர். கையில் பாம்பை பிடித்தபடி விநாயக பெருமான் சங்கரன் கோவிலில் காட்சி தருகிறார். ஆசியாவிலேயே மிகப்பெரிய vinayagar கோயமுத்தூரில் புலியகுளம் பகுதியில் இருக்கிறார். முந்தி vinayagar என்ற திருநாமத்துடன் இவர் அருள் தருகிறார். நூற்றி தொண்ணூறு டன் எடையுள்ள இவர் ஒரே கல்லால் உருவானவர். ஏணிப்படி மூலம்தான் இவருக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. வேலூரில் சேண்வாக்கத்தில் பதினோரு சுயம்பு விநாயகர்கள் எழுந்தருளியுள்ளார்கள். இவர்கள் தோன்றிய வடிவம் ஓம்கார வடிவத்தில் உள்ளது. புதுவை அண்ணா சாலையில் புற்று மண்ணில் சுயம்புவாக தோன்றிய இந்த பிள்ளையார் பெயர் அக்கா சுவாமிகள் பிள்ளையார். திருப்பரங்குன்றம் குடவரை கோவிலில் vinayagar கையில் கரும்புடன் காட்சி தருகிறார். நரமுக விநாயகருக்கு திருக்கோவில் தமிழ்நாட்டில் இரண்டு இடங்களில் மட்டும்தான் இருக்கிறது. அவை சிதம்பரம் தெற்கு வீதியிலும் திருசெங்காட்டுக்குடியும் ஆகும். நரமுகம் என்பது மனித முகத்தை குறிக்கும்.